யாக்கோபுடைய மூன்றாவது குமாரனாகிய லேவியின் மகனாகிய கோகாத் பெற்ற அம்ராம் என்பவன் வாழ்ந்தபோது இந்த பயங்கரமான சூழ்நிலை எகிப்திலே இருந்தது. அம்ராம் தன் அத்தையாகிய யோகேபேத்தை திருமணம் பண்ணியிருந்தான். இவர்களுக்கு ஏற்கனவே மிரியாம் என்கிற குமாரத்தியும் ஆரோன் என்கிற குமாரனும் இருந்தார்கள். தற்போது யோகேபேத் கர்ப்பவதியாக இருந்தாள். இந்த நிலையில் தான் பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளையை நதியிலே போட்டு கொன்றுவிட வேண்டும் என்கிற உத்தரவை பிறப்பித்திருந்தான். யோகேபேத் பிள்ளை பெற்றபோது அது அழகான ஆண் பிள்ளையாக இருந்தது. இப்போது பார்வோனின் கட்டளைப்படி பிள்ளையை நதியிலே போட்டாக வேண்டும். ஆனால் பிள்ளை பார்வைக்கு அழகுள்ளதாயிருக்க கண்ட பெற்றோருக்கு அதை கொலை செய்ய மனமே வரவில்லை. எனவே அவர்கள் பிள்ளையை யாருக்கும் தெரியாமல் வீட்டிலேயே மறைத்து வைத்து காப்பாற்றினார்கள். மூன்று மாதத்திற்கு மேல் அவர்களால் அதை மூடி மறைத்து காப்பாற்ற முடியவில்லை. காரியம் வெளிப்பட்டு விடும் என்கிற சூழல் ஏற்பட்ட போது பிள்ளையை நதியிலே போட்டுவிட தான் வேண்டும் என்கிற நிர்பந்தமான நிலை வந்தது. அப்போது பிள்ளையின் தாயாகிய யோகேபேத் ஒரு நாணற்பெட்டியை எடுத்து அதிலே தண்ணீர் புகாத படிக்கு அதற்கு பிசினும் கீலும் பூசி அந்த பெட்டியிலே பிள்ளையை வளர்த்தி தன் பச்சிளம் குழந்தையை தன் கையினாலே கொல்ல விரும்பாமல் அந்த பெட்டியை நதியோரமாய் நாணல் செடிக்குள்ளே வைத்தாள். பிள்ளையை பெற்ற தாய் பிள்ளையை செடிகளுக்குள்ளே வைத்துவிட்டு போன பின்பு அந்த பிள்ளையின் தமக்கையாகிய மிரியாம் தன் சகோதரனுக்கு என்ன சம்பவிக்குமோ என்று அறிய தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தாள். அந்த சமயம் பார்த்து பார்வோனாய் பார்வோனின் இரண்டு குமாரத்திகளில் ஒருவளாகிய சோபிக் நெக்ரோ என்பவள் நதியிலே ஸ்நானம் பண்ண தன் தாதிகளோடு வந்தாள். பார்வோனின் இரண்டு பிள்ளைகளுமே பெண் பிள்ளைகளாயிருந்தபடியால் அவனுக்கு ஆண் வாரிசு இல்லாதிருந்தது. இஸ்ரவேலரின் ஆண் பிள்ளையை கொன்று போட வேண்டும் என்ற வெறி கொண்டிருந்தவனுக்கு தேவன் ஆண் பிள்ளையை கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க காரியமாகும். நதியிலே ஸ்நானம் பண்ண இறங்கின போது அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவிக் கொண்டு இருந்தார்கள். நதியிலே நாணலுக்குள்ளே வைக்கப்பட்டிருந்த பெட்டியை பார்வோனின் மகள் கண்டாள். உடனே அவள் தன் தாதிகளில் ஒருத்தியை அனுப்பி அந்த பெட்டியை எடுத்து வருமாறு சொன்னாள். எடுத்து வரப்பட்ட பெட்டியை அவர்கள் திறந்து பார்த்தபோது அதற்குள் ஒரு பிள்ளை இருப்பதை கண்டார்கள். பெட்டியில் இருந்த பிள்ளை அழுதது. குழந்தையின் அழுக்குரல் பார்வோனின் குமாரத்தின் மனதை நிகழ நெகிழ செய்தது. நதியிலே போடப்பட்ட ஆண் பிள்ளையாக அது இருந்தபடியினால் இது ஒரு எபிரேய பிள்ளை என்று அதின்மேல் இரக்கமற்ற பார்வோன் குமாரத்தி சொன்னாள். சம்பவித்தவைகளை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த பிள்ளையின் தமக்கையாகிய மிரியாம் பார்வோனின் குமாரத்தியினிடம் ஓடி வந்து, உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வரட்டுமா என்று கேட்டாள். அதற்கு பார்வோனின் மகள், அழைத்து கொண்டு வா என்றாள். உடனே மிரியாம் ஓடிப்போய் பிள்ளையின் தாயாகிய தன்னுடைய அம்மாவையே கொண்டு போய்விட்டாள். பார்வோனின் மகள் யோகேபேத்தை பார்த்து, நீ இந்த பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்து கொடு, நான் உனக்கு சம்பளம் தருவேன் என்றாள். அப்படியே யோகேபேத் தன் குமாரனை பார்வோனின் மகளுடைய கையிலிருந்து வாங்கி கொண்டு போய் அதை அவளுக்காக மூன்று மாதம் வளர்த்தாள். அதன் பின்பு யோகேபேத் பார்வோனின் குமாரத்தியாகிய சோபேத்நேகோவிடம் அவனை ஆறு மாத குழந்தையாக கொண்டு போய் விட்டாள். அவன் அவளுக்கு குமாரன் ஆனான். அவனை ஜலத்திலிருந்து எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். பார்வோனின் குமாரத்தியால் புத்திர சுவிகாரம் எடுக்கப்பட்ட மோசே என்னும் எபிரேய குழந்தை பார்வோன் வீட்டு பிள்ளையாக பார்வோனின் குமாரத்தியின் மகனாக வளர்ந்தான். அவன் எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். நாட்கள் கடந்தோடி வருடங்களாக மாற காலம் விரைந்தோடியது. இஸ்ரவேலரை உபத்திரவப்படுத்தின பார்வோனுடைய ஆட்சி தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. எபிரேயர்கள் பட்ட துன்பமும் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. மோசேக்கு நாற்பது வயது ஆனது. வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனாக செயல்பட்ட மோசே ஆண் வாரிசு இல்லாத பார்வோனுக்கு அடுத்த அரியணை ஏறுபவனாக இருக்கக்கூடும் என்று எகிப்தில் பலர் நினைக்க துவங்கியிருந்தனர். பார்வோனின் குமாரத்தியின் மகனாக செல்வ செழிப்பில் மோசே வளர்க்கப்பட்டாலும் அவனுடைய மனது துன்பப்படும் தன் சகோதரனை பற்றினதாகவே இருந்தது. தன் சகோதரனை கண்டு சந்திக்க வேண்டும் என்கிற ஆசை அவனுடைய மனதில் எழ துவங்கினது. ராஜ வாழ்க்கை வாழ்ந்து வந்த ஒருவனுக்கு இப்படி ஒரு எண்ணம் தோன்றுவது என்பது ஆச்சரியமான காரியம்தான். அவனுக்கு தான் அனுபவித்த எகிப்தின் சந்தோஷங்கள் பாவ சந்தோஷமாக தெரிந்தது. இதை அனுபவிப்பதை விட தன் மக்களாகிய தேவ ஜனத்தோடு துன்பத்தை அனுபவிப்பது மேல் என்று மோசே எண்ணினான். எகிப்தின் இளவரசனான மோசே அடிமைகளாக பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருந்த தன் சகோதரனை சந்திக்க புறப்பட்டு போய் அவர்கள் சுமை சுமக்கிறதை கண்டான். சுமை சுமக்கிற எபிரேயனை எகிப்தியனான ஒருவன் அநியாயமாய் அடித்ததை பார்த்த மோசேக்கு கோபம் வந்தது. உடனே அங்கும் இங்கும் பார்த்து ஒருவனும் இல்லை என்று அறிந்து அநியாயமாய் நடத்தப்பட்டவனுக்கு துணை நின்று அவனை அடித்த அந்த எகிப்தியனை மோசே கொன்று போட்டான். தான் வெட்டி கொன்ற எகிப்தியனை மோசே எடுத்து மண்ணில் புதைத்தும் விட்டான். இப்படி மோசே துன்பப்பட்ட தன் எபிரேய சகோதரனுக்கு நியாயம் செய்தான். தான் இப்படி செய்ததினால் தன்னுடைய கையினால் தேவன் தங்களுக்கு இரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர்கள் அறிந்து கொள்ளுவார்கள் என்று மோசே எதிர்பார்த்தான். ஆனால் ஜனங்கள் அதை அப்படியே எடுத்துக்கொள்ளவில்லை. மறுநாள் மோசே மீண்டும் வெளியே போனான். இன்று தங்களுக்குள் சண்டை பண்ணி கொண்டிருந்த இரண்டு எபிரேயரை கண்டான். சண்டை பண்ணி கொண்டிருந்த அவர்களை சமாதானம் பண்ணும் எண்ணத்துடன் மோசே அநியாயம் செய்கிறவனை நோக்கி, நீ உன் தோழனை அடிக்கிறது என்ன என்று கேட்டான். பிறனுக்கு அநியாயம் செய்த அந்த மனுஷன் மோசேயை பிடித்து தள்ளி, எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை ஏற்படுத்தினவன் யார்? நேற்று நீ எகிப்தியனை கொன்றதைப் போல என்னையும் கொன்று போட மனதாயிருக்கிறாயோ என்று கேட்டான். மோசே இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. தன்னுடைய ஜனத்தார் தன்னை தங்களுடைய தலைவனாக ஏற்றுக்கொள்ளுவார்கள் என்றுதான் அவன் எதிர்பார்த்தான். அதன் பொருட்டே அவன் நேற்று ஒரு கொலையும் செய்தான். தான் செய்த கொலையை யாரும் காணவில்லை என்று மோசே நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் இன்று எகிப்தியன் கொல்லப்பட்ட சங்கதி ஊரறிந்த ரகசியமாக ஆகிவிட்டது. அது மட்டுமல்லாமல் எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை ஏற்படுத்தினவன் யார் என்ற எதிர்கேள்வியும் கேட்கப்பட்டது. இதனால் மோசே செய்வதறியாது திகைத்தான். அந்த சூழ்நிலையை மோசே சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஒன்று, எபிரேயர் அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டு, எகிப்தியன் கொலை செய்யப்பட்ட செய்தி பார்வோன் பார்வோனை போய் எட்டப் போகிறது. அந்த செய்தி பார்வோனை போய் எட்டதான் செய்தது. செய்தியை கேட்ட பார்வோன் மிகவும் கோபமடைந்தான். அதன் நிமித்தம் மோசேயை கொலை செய்ய அவன் வகை தேடினான். இப்போது தெரிந்தெடுக்க மோசேக்கு முன்பாக இரண்டு காரியங்கள் இருந்தன. ஒன்று, பார்வோனிடம் போய் சரணடைந்து மன்னிப்பு கோரி சமரசம் செய்து கொள்ளுதல். பார்வோன் என்னதான் கோபமாக இருந்தாலும் மோசே அவனுடைய மகளின் வளர்ப்பு மகன் என்பதால் அவனிடம் அளவுக்கு அதிகமான கடினத்தை காட்ட முடியாது. மேலும் மோசேக்காக உயர் நிலையிலிருந்த அநேகர் பார்வோனுடன் பரிந்து பேச நிச்சயம் தயாராக இருந்திருப்பார்கள். எனவே பார்வோனுடன் பார்வோனிடம் சரணடைந்து மன்னிப்பு கோருவது என்பது மோசேக்கு சுலபமான காரியமாக இருந்திருக்கும். அவனுக்கு இருந்த இரண்டாவது வழி, இஸ்ரவேல் புத்திரர் தன்னை ஏற்றுக்கொள்ள மறுத்த பின்பும் அவர்களை சார்ந்து கொள்ள தான் எடுத்த முடிவில் உறுதியாய் நின்று விடுதல். இந்த நிலை மோசே எடுத்தால் அவன் பார்வோனுடைய கோபத்தை சந்திக்க வேண்டியதாயிருக்கும். அரச குடும்பத்துடனான உறவு அற்றுப்போகும். அவனுக்கு இருக்கும் ராஜ போகம் நீங்கி போகும். எல்லாவற்றையும் அவன் இழந்து தன் உயிரை காத்துக்கொள்ள எகிப்திலிருந்து ஓடிப்போக வேண்டியதாயிருக்கும். ஓடி போவதானால் எங்கே ஓடிப்போவது, ஓடிப்போய் என்ன செய்வது, எதுவும் தெரியாது. அப்படி இருந்தும் தான் உதவ முன்வந்த இஸ்ரவேலர் தன்னுடைய உதவியை நிராகரித்து விட்டிருந்த அந்த நிலையில் எகிப்தின் பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை விட தேவனுடைய ஜனத்தோடு துன்பத்தை அனுபவிப்பது என்றுதான் எடுத்த முடிவிலிருந்து பின்வாங்க மோசேயின் மனம் இடம் கொடுக்கவில்லை. பார்வோனிடம் திரும்பி போய் சமாதானம் செய்து கொண்டு தன் ராஜ வாழ்க்கைக்கு திரும்புவதை விட எகிப்தை விட்டு ஓடி போவதையே மோசே தெரிந்தெடுத்தான். அதன்படி அவன் எழுந்து சிவந்த சமுத்திரத்திற்கு கிழக்கே எகிப்தின் எல்லைக்கு அப்பால் இருந்த மீதியான் தேசத்துக்கு ஓடிப்போனான். இது ஏறக்குறைய கிமு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறில் மோசேயினுடைய நாற்பதாவது வயதில் சம்பவித்தது.